ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
அவர் பிறந்த நாள் அப்போ நம்ம கூட இல்லையேன்னு சொல்லிட்டு தான் வருத்தமாக இருக்கு.
அது சமாதி சொல்றீங்களா? சமாதி கிடையாது, கோவில்.
சாமி கும்பிட்டு தான் வரோம். ஒரு சாமியா நினைச்சு தான் கும்பிட்டு வரோம். ஆமா.
ஜனங்க உயிரோட இருக்கும்போது ஒரு மனுஷனுடைய அருமையை புரிஞ்சுக்கிறதுல, அவர் இறந்த பிறகுதான் அவருடைய அருமை பெருமை எல்லாமே வந்து யோசிச்சு அப்போ பிரயோஜனமே இல்லாத போயிடுச்சு.
ஏதாச்சும் வீட்டில் ஒரு கஷ்டம்னா கூட இங்கே வந்து உட்காந்து ஆயிடுவோம் நாங்கள்.
எம்ஜிஆர் வந்து குழந்தைகள் இல்லை அவருக்கு, அதனால அவர் செஞ்சார். ஒரு குழந்தைகள் இருந்தும் நல்லா செய்கிறாருன்னா அப்போ எம்ஜிஆரை மிஞ்சிட்டார்.
அவர் மட்டும் இருந்திருந்தா எம்ஜிஆருக்கு அப்புறம் அம்மா அவர்கள், அம்மாவுக்கு அப்புறம் விஜயகாந்த் அவர்கள் தான் முதலமைச்சராக வந்திருப்பார்.
அவருடைய கனவு மிக விரைவில் நனவாவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம்.
உயிரோட வந்து நீங்க என்ன பேச ஆசைப்படுவீங்க
ஐயோ, ஓடி போய் கட்டி பிடிச்சிருவேன் நான்.
ஐயோ, அவ்வளவு பிடிக்குமா சார்?
விஜயகாந்த் படம் எந்த படமா இருந்தாலும் நான் விட மாட்டேமா. விஜயகாந்த் படம்னால
எமோஷனல் ஆவறீங்க தெரியுது.
விஜயகாந்த் படம்னால ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
அவர் பிறந்த நாளுக்கு கோடி சனம் வந்து நிற்கணும், கோடி கோடியாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், அவங்க மக்களுக்கு நல்லா இருக்கணும், நல்லபடியாக. இதுதான்டா என்னால் சொல்ல முடியும்.
சார், அவரோட பிறந்த நாள் வருது, கேப்டன் சார் எப்படி ஃபீல் பண்றீங்க, என்ன சொல்ல வரீங்க?
கேப்டன் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் அவருடைய படம் வந்து சொக்கத்தங்கம் படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் வந்து ஒரு நல்ல நல்ல கருத்துக்களை எடுத்து வச்சிருந்தார். அவர் முதலமைச்சராக இருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருப்பாருன்னு நினச்சோம். ஆனால் அவருக்கு வந்து இந்த மாதிரி உடல்நிலை சிக்கினால நம்மளை எல்லாம் வந்து
அவர் பிறந்த நாள் வருது, என்ன சொல்ல விரும்புறீங்க அவருக்காக?
அவர் இறக்கவே இல்லை.
இறக்கவே இல்லை,
இறக்கவே இல்லை, உயிரோட தான் இருக்கிறாரு.
உயிரோட தான் இருக்காரு. அவ்வளவு பிடிக்குமா விஜயகாந்த் சார்?
பிடிக்கும் அவரை. எங்களுக்கும் பிடிக்கும், எங்க பசங்களுக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும்.
அவருக்கு பிறந்த நாள் வருது, என்ன சொல்ல விரும்புறீங்க அவருக்கு?
நல்லா happy birthday, happy birthday சொல்லிட்டு.
அவர் பிறந்த நாள் அப்போ நம்ம கூட இல்லையேன்னு சொல்லிட்டு தான் வருத்தமாக இருக்கு.
ஓகே ஓகே,
அழுக வருது. அதான் ரொம்ப சந்தோஷம். ஐயாவோட சேனலில் வந்துட்டு நான் ரொம்ப நாளாக பேசணுன்னு இருந்தேன். இப்போ இன்னைக்குன்னு பார்த்து பிறந்த நாள் அன்னைக்கும் பிறந்த நாள் வர்ற சமயத்தில் நான் வந்துட்டு பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
அதுக்கு ஐயாவுக்கு நன்றி, மிகப்பெரிய நன்றி. உங்களுக்கும் thank you.
பரவாயில்ல, விஜயகாந்த் அவர்களை வந்து நேர்ல வந்தா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதனால வந்து
சப்போஸ்
அவர்லாம் வந்து வருங்காலம் நேரில் வருவாருன்றது நான் நினைக்கிறேன், எதிர்பார்க்குறோம். ஆனால் வந்து இதுவரையிலும் பார்க்க முடியல. ஆனால் வந்திருக்கிறாரு. ஆனால் வேலூர் வந்திருக்கிறாரு, ஆம்பூர் வாணியம்பாடி வந்திருக்கிறாரு. எங்கள் ஊர்லேயும் வந்து தேசிய முற்போக்கு கூட்டணி கட்சி இருக்குது. ஆனால் வந்து இருக்கிறாங்க. ஆனால் வந்து சரியாக நடைமுறைக்கு வரல.
விஜயகாந்த் சார் சப்போஸ் உங்களுக்கு நேர்ல வந்துட்டா நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுவீங்க?
நீங்க எங்க கூடயே இருந்துருங்க.
எங்க கூடயே இருந்துருங்க. வந்துட்டு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அவர்கிட்ட?
எங்க கூடயே இருந்துருங்க. நீங்க நல்லபடியா இருக்கணும். இன்னும் நிறைய பேர் உங்களால வாழணும்.
வந்து விஜயகாந்த் சார் வந்து நேர்ல வந்துட்டாரு. சோ வந்துட்டு மனசுல நீங்க என்ன இருக்கு, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அவர்கிட்ட?
அவர் வந்து கண்டிப்பா கண்டிப்பா அவர் இருக்கவில்லை, எல்லாரும் மனதிலும் வாழ்ந்துட்டு இருக்காரு.
ஒரு ஒருத்தரா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அதுதான் உண்மை. எல்லாரும் மனதிலும் இப்ப கூட வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் ஒவ்வொரு பாட்டையும் வந்து நாங்க இதுல கேட்கும்போது, வாட்ஸ்அப்ல கேட்கும்போது இவர் பாட்டை நான் ரொம்ப விரும்பி கேட்பேன். இவர் சோகமான பாட்டையும் மெலோடியான பாட்டையும் எல்லாமே ஈர்க்கக்கூடிய, மனசை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பாட்டாவே அமைஞ்சிருச்சு அவர்.
அவர் பாட்டை தான் நான் ஸ்டேட்டஸாகவே போடுவேன். உண்மையிலே அவர் பாட்டு அவ்வளோ கனிவா அவ்வளோ ஒரு இதா இருக்கும் கேட்கறதுக்கு. நீங்க உண்மையிலே நல்ல ஒரு மனிதர் இருந்துட்டு
ரொம்ப மிஸ் பண்றீங்க.
ரொம்ப மிஸ் பண்ணிட்டுங்க. அதுதான் மிஸ் பண்ணிட்டுங்க. இந்த தமிழ் மக்கள் எல்லாமே வந்து விஜயகாந்த் சார் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோங்க அப்படின்னு தான் சொல்லுவேன் நான்.
சோ சப்போஸ் அவர் வந்து உங்க நேர்ல வந்துட்டாரு, அவர்கிட்ட நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
சொல்றதே தெரியாது. அப்படியே ஒரு காலை பிடிச்சி அழுவோம்.
காலை பிடிச்சு
அந்த வேகத்துல தான் இருக்கும் இப்போதைக்கு.
அப்படிங்களா? எதனால அவ்வளவு எமோஷனலா?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த படமே அவர் நடிக்கிற படம் பூரா அவ்வளவு பிடிக்கும், அவ்வளவு பிடிக்கும்.
அவர் மாரி அரசியல்ல வரணும், அவர் மாரி வரணும். அவர் மக்களுக்கு செய்யணும், நல்லது செய்யணும். பரவாயில்ல. ஆமா, அவங்க புள்ள அவங்க மனைவி செய்வாங்க.
அப்படின்னு
யாராவது வந்து அரசுல இருந்து நல்லது செய்யணும். அவங்க அவர் மாரியே வரணும்.
என்னங்க?
அவர் மாதிரியே பேர் எடுக்கணும்.
அவர் மாதிரி பேர் எடுக்கணும். முன்னாடி வந்துட்டாரு, ஒரு மிராக்கல் எல்லாம் நடந்து, என்ன சொல்ல விரும்புறீங்க மனசுல இருக்க?
அவரு நல்ல மனுஷன், ரொம்ப எங்களுக்கு பிடிக்கும்.
எங்களுக்கு எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அண்ணன் ரொம்ப பிடிக்கும் தான் சொல்றேன்.
நாங்க எங்களுக்கு கூட பிறந்த அண்ணா மாரி அவங்க.
அவர் பிறந்த நாள் வருது, என்ன சொல்ல விரும்புறீங்க அவருக்காக?
பிறந்த அவர் இறக்கவே இல்லை.
இறக்கவே இல்லை.
இறக்கவே இல்லை, உயிரோட தான் இருக்கிறாரு.
உயிரோட தான் இருக்காரு. அவ்வளவு பிடிக்குமா விஜயகாந்த் சார்?
பிடிக்கும் அவரை. எங்களுக்கும் பிடிக்கும், எங்க பசங்களுக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும்.
தன் உழைப்பாலும் நேர்மையாலும் உண்மையான நேர்மையான மனிதாபிமானத்தாலும் மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட கேப்டன் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அவர் பிறந்த நன்னாளில் அவர் செய்து கொண்டிருந்த சேவைகளை நம்மளால் முடிந்த அளவுக்கு நாமும் முன்னெடுத்து செல்வோம். அப்படி செய்யும் போது அவர் உண்மையாகவே நிச்சயமாக அவருடைய கனவு மிக விரைவில் நனவாவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம்.
சப்போஸ் விஜயகாந்த் அவர்கள் வந்து நேர்ல வந்துட்டு உங்ககிட்ட ஏதாவது லைக் பேசுறாம நீங்க என்ன பேசுவீங்க அவர்கிட்ட? உங்க மனசுல இருக்கிறத என்ன கொட்டுவீங்க அவர்கிட்ட?
அவர்கிட்ட என்ன சொல்றது, எல்லாத்துக்குமே நல்லது பண்றாரு அவரு. அதனால ரொம்ப சந்தோஷம். அவருக்குன்னு இது பண்றல, மக்களுக்கு வேண்டியதை நான் வாழ்றாரு அவரு. இருந்துமே இப்படி இல்லாம போனது இல்லை, ஆனால் இருக்கிற மாதிரி தான் இருக்கு அவரு.
சார் சப்போஸ் அவர் உங்க நேர்ல வந்துட்டாரு, ஒரு மிராக்கல் நடந்துச்சு, உங்க மனசுல இருக்கிறத என்ன சொல்ல விரும்புவீங்க அவர்கிட்ட?
ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
ஆலயத்தை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இங்கே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 500 பேர்த்துக்கு மேலே வந்து
ஒரு நாளைக்கு 500 பேர் கிட்ட வராங்க.
500 பேத்துக்கு தினசரி டெய்லி சாப்பாடு தினசரி வந்துட்டு 500 பேத்துக்கு மேல வந்து நம்ம ஐயா வந்துட்டு சாப்பாடு வந்துட்டு கொடுக்குறாங்க.
சாப்பாடு,
அதுவே வந்துட்டு மிகப்பெரிய விஷயம்.
மிகப்பெரிய விஷயம். ஆமா.
அப்புறம் அறக்கட்டளை வந்துட்டு ஆரம்பிச்சு அது மூலமா இன்னும் நிறைய உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அது நம்ம அம்மா ஐயாவோட ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்க வெளியில எல்லாம் சொல்றது கிடையாது, யாருக்குமே தெரியாம செய்யறாங்க. அது வந்து ஒரு விளம்பரம் மாதிரி அவங்க பண்றது கிடையாது. நாங்க அதெல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு செஞ்சிருக்கோம் அப்படின்லாம் வந்துட்டு எதுவுமே வந்துட்டு யார்கிட்டையும் சொல்றது இல்லை. வெளியில தெரியாமலே நிறைய உதவிகள் வந்துட்டு பண்றாங்க.
அப்படிங்களா? தொடர்ந்து இங்க வந்து டெய்லி வந்து நாங்க வந்து சாப்பாடு மாதிரி போட்டுட்டு இருக்காங்க இங்க. சோ அதை எப்படி பாக்குறீங்க? டெய்லியுமே வந்து உணவு
ஒரு அன்னதானம்ன்றது ஒரு புனிதமானது.
அன்னதானம் டெய்லி போட்டுட்டு இருக்காங்க. அதை எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க?
யாராலையும் செய்ய முடியாது.
யாராலும் செய்ய முடியாது.
தெய்வம்.
சென்னையில
உண்மையிலே தெய்வ பிறவிதான். அவ்வளோ வசதியானவங்க சென்னையில இருக்காங்க, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. உண்மையிலேயே அவரு இருந்தபோதும் சரி, இப்போ இறந்த பின்னாடி சரி போடுறாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஹாப்பி.
புனிதமான ஒரு செயல்பாடுகள் இதெல்லாம் கண்டிப்பா நீ இது தொடரணும்னு என் ஆசை, என்னுடைய வாழ்த்துக்கள்.
குடும்பம் நல்லா இருக்கும்
எக்ஸாம்பிள்
உயிரோட இருக்கும்போது போட்ட அன்னதானமும் இப்ப இறந்து போடுறாங்க.
கேள்விப்பட்டீங்களா? அது எவ்வளவு பெரிய விஷயம், அதை பத்தி எப்படி
அன்னதானம் போடுறது இல்ல, இல்லாதவங்க நிறைய, அது ஒரு நல்ல விஷயம் தானே.
ஆமா,
நிறைய பேர் இல்லாதவங்க உதவி
பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு எல்லாமே அவரு இருந்து
சிறந்த ஒரு இது.
அவர் இருந்து செய்யறத இப்ப இல்லாதப்ப அவங்க ஒய்ஃப் பிரமலதா செய்யறாங்க அந்த இடத்துல இருந்து.
இது தொடர்ந்து வந்து அன்னதானம் போட்டுட்டே இருக்காங்க டெய்லியுமே இங்க. சோ இதை பத்தி எப்படி நீங்க நினைக்கிறீங்க? என்ன தோணுது உங்களுக்கு? நல்ல விஷயமா இது?
தானத்தில் சிறந்தது அன்னதானம். அந்த அன்னதானம் கொடுக்குறவருக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
அன்னதானம் மாதிரி டெய்லி போட்டுட்டு இருக்காங்க, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நிறைய விஷயங்கள்
இருக்கும்போது உணவு கொடுத்தது, இப்போ இல்லாத சமயத்திலும் அவர் மறைந்த இடத்திலும் உணவுகள் தரப்படுகின்றன. அது ஏழை எளியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையும் தருகிறது.
இங்க தொடர்ந்து அன்னதானம் போட்டுட்டே இருக்காங்க டெய்லியுமே.
சந்தோஷமான விஷயம். இப்ப பயிர் கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டோம். ஸ்கூல் பிள்ளைய விட்டு வர பிள்ளையெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. அதெல்லாம் ஆயிண்டு என்னத்தை சாப்பிடலான்னு வருங்க ஸ்கூல்ல இருந்து. அது நான் வந்து சாப்பிட்றதுல வாங்கி சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வீட்டுக்கு தெம்பா போகுங்க. சந்தோஷமான விஷயம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. திருப்தியா வந்து பார்த்துட்டு வரேன்.
ஆக்சுவலி இது கேப்டனோட கோயில் தான்.
கோவில் தான்.
யாருமே வந்துட்டு அவர் பேரை கூட வந்துட்டு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அவ்வளோ பெரிய மனுஷர் அவர். கேப்டன் ஆலயம், கேப்டன் கோயில்னு தான் சொல்லுவாங்க.
கேப்டன் கோயில் தான்.
கேப்டன் கோயில்னாலே இங்கே வந்துடுவாங்க. அவர் பேரை சொல்ல மாட்டாங்க, ஐயாவோட பேரை சொல்ல மாட்டாங்க, கேப்டன் கோயில்.
உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் vijayakanth அவர்கள்?
நிறைய பிடிக்கும் எனக்கு. அரசியலாம் அவர் எடுக்கிற படம்லாம் ஒன்று ஒன்று அரசியல் தான். அதாவது வந்து அவர் பேசக்கூடிய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டாமல் தீர்ப்பை மாற்றி சொல்லு. இன்னொன்று வந்து அந்த சொக்கத்தங்க படத்தில் வந்து ஒரு உண்மையான ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கான ஒரு படத்தை வந்து அதில் காமிச்சிருக்காரு ஒரு நுணுக்கத்தில். அதனால வந்து vijayakanth படம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் அவர்
இன்னும் மக்கள் மனசுல அவர்லாம் இருக்காரா சொல்லிட்டு இருக்காங்க. உங்க மனசுல அவர் இருக்காரா?
இருக்காரு, கண்டிப்பாக இருக்காரு.
இருக்காரு, எத்தனை நாளா வரீங்க இந்த இடத்துக்கு தொடர்ந்து?
இந்த இடத்துக்கு குறைஞ்சபட்சம் வந்து நான் ஒரு இதோட ஒரு 30 முறை மேலே வந்திருக்கேன். நான் சென்னை வரும்போதெல்லாம் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு தான் போவேன்.
நான் திருவண்ணாமலை மாவட்டம் பக்கத்தில் போலூர்லேருந்து எப்போ நான் சென்னைக்கு வரணும் அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இங்கே வந்து பார்த்துட்டு
போவீங்க.
அறிவாலயத்துக்கு தாண்டி இது சமாதி கிடையாது, கோயில்.
கோயில்.
கோயில் சாட்டாமுத்து.
எங்களை பொறுத்தளவுக்கு கோயில் இன்றைக்கு எங்க இல்லத்துல இருந்துகிட்டே இருக்கும்.
கோயில்.
கடவுளா வர பார்க்க
ஆமா, கோயில்.
பார்த்துக்கிட்டே இருப்போம்.
அது சமாதி சொல்றீங்களா? சமாதி கிடையாது, கோவில்.
கோவில்.
அவ்வளவு. இதுக்கு மாட்டு கருத்து இருக்கா? நடிகர் தான் கிடையாது. ஒரு ஏழைகளுக்கு வந்து எல்லாமே உதவி செஞ்சிருக்காரு. என் கண்ணில் சொட்டு தண்ணி வருதுன்னா ஏன் வருது, ஏன் வருது? அவர் செஞ்ச ஒரு நல்ல காரியம் இதெல்லாம் வருது.
இவர மாதிரி நிறைய இதுக்கப்புறம் வர வாய்ப்புகள் இருக்கா? இவர மாதிரி
இல்ல, வாய்ப்பு இல்ல. இல்ல, வாய்ப்பு இல்ல சாமி, வாய்ப்பு இல்ல சாமி.
இவர மாதிரி மனிதர் திருப்பி வர
இல்ல, வாய்ப்பு இல்ல, வாய்ப்பு இல்ல.
அவர் பிறந்த நாள் எனக்கு முதல்ல நான் முதல் நன்றி, முதல் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேம்மா. விஜயகாந்த் வந்து அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய எல்லா படங்களும் எனக்கு பிடிக்கும். அவருடைய ஏழ்மையான உள்ளங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வசதி படைச்சு வசதி வந்த பிறகு கூட அவர் வந்து அந்த ஏழ்மையாக தான் இருப்பார். ஏழ்மையை மறக்கல, ஏழைங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணங்கள், நோக்கங்கள், அன்பு, மனசு இதெல்லாம் நிறைஞ்ச மனசு வந்து விஜயகாந்த். அவர் வந்து அரசியலுக்கு வந்திருந்தால் கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு என்னுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப நல்லாவே இருந்தது. அது மிஸ் பண்ணிட்டோங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஜனங்க உயிரோடு இருக்கும்போது ஒரு மனுஷனுடைய அருமையை புரிஞ்சுக்கிறதுல, அவர் இறந்த பிறகு தான் அவருடைய அருமை பெருமை எல்லாமே வந்து யோசிச்சு அப்போ பிரயோஜனமே இல்லாத போயிடுச்சு. மீண்டும் வந்து அந்த மாதிரி அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாய்ப்பு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த சக்தியை வந்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க வளர்த்துக்கணும்.
நீங்க எத்தனை நாளா வரீங்க இந்த இடத்துக்கு?
நான் இது முதல் நாள்.
முதல் நாள்.
முறை.
எப்படி பாக்குறீங்க? சென்னை கிடையாதா நீங்க? சென்னை இல்லையா?
நாங்கள் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் பயிற்சிக்காக வந்திருந்தோங்க இங்கே தரமணிக்கு. சரி, அப்படியே வந்து இவரை பார்த்துட்டு போனோம். ஏன்னா நான் இதை டிவியில் பார்ப்பேன், அவர் விதைக்கும் போது இதில் பார்ப்பேன், சேனலில் பார்ப்பேன். அதனால இன்னைக்கு பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசைகள் எண்ணங்கள் எங்களுக்கு வந்துச்சு. ரொம்ப நல்லா
கோவில் மாதிரியே பண்ணிருக்காங்க. சோ அதை எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப அமைதியா இருக்கு, மன நிறைஞ்சிருக்கு. இந்த செடி கொடி மரம், இந்த நிழல்கள், அவருடைய அனைத்து
அனைத்து
போட்டோங்களும் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப மன திருப்தி எனக்கு இது வந்து பார்த்ததும்.
எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, இந்த மனிதரை போல யாருமே இல்லை. உண்மையிலே அது அந்த போட்டோங்கெல்லாம் பார்த்தா அப்படியே கண்ணு கலங்குது. உண்மையிலே சூப்பர். அவர் இறந்த பின்னாடி தான் இவர் இப்பேற்பட்ட ஆளான்னு எல்லா உலகத்திலும் இட முடியும். ஆனா இருந்திருந்தாருன்னா அதுக்கு முன்னாடி இவருடைய அருமை தெரியல, இறந்த பின்னாடி தான் தெரியுது. உண்மையிலே அவர் நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குது. உண்மையிலே அவங்க குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கும், அவங்க பசங்கெல்லாம் நல்லா இருக்கும். அதுக்காக நாங்க வாழ்த்து.
நல்ல மனுஷன், மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சவர்.
அவர்
இன்னும் நிறைய நல்லது செஞ்சிருக்காரு.
நல்ல மக்கள் மனசுல இருக்காங்க நிறைய பேர் சொல்லிட்டு
இல்ல, கண்டிப்பா இருக்கிறாங்க. அவர் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.
ஏன்னா ஒருத்தர் இருக்கும்போது அவங்களுடைய அருமை தெரியாது.
எல்லாருமே இதுதான் சொல்றாங்க.
அவர் இறந்த பிற்பாடு தான் அவங்களுடைய அருமை என்னங்கிறது புரிஞ்சுக்கிற மனப்போக்கமும் அவங்க மத்தவங்க எல்லாத்துக்குமே, நம்ம வீட்லயும் சரி, அவங்க இப்ப இறந்த பிற்பாடு தான் ஐயா அவங்க இருந்திருந்தா பரவாயில்லையே, இருக்கும்போது அவங்க சீ எப்ப போனா போதும்னு நினைப்பாங்க.
அவங்க இறந்து போட்டு ஐயா இருந்திருந்தா பரவாயில்லையே அப்படின்னு நினைப்பாங்க.
ஐயா அவர்கள் இருந்திருந்தால் நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வந்து ஐயா தான் இருந்திருப்பார். ஆனால் மக்களுக்கு எவ்வளோ நல்ல காரியமெல்லாம் செஞ்சுருக்காரு. அவர் வந்தார்னா யாருக்குமே சாப்பாடு மெயின் வந்து அவர் வந்து எங்கேருந்து எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சாப்பாடு பரிமாறிட்டு தான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் எந்த வேலையும் செய்யணும்னு அவர் வந்து நல்ல மனிதர். உலகத்துக்கு நல்ல எல்லாருக்கும் நல்ல மனிதராக இருந்தார். ஆனால் அவர் இன்னும் இருந்திருந்தால் தமிழ்நாட்டையே நல்ல முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு இன்னும் எவ்வளவோ நல்ல காரியமெல்லாம் செஞ்சிருப்பார். அவர் மட்டும் இருந்திருந்தா எம்ஜிஆருக்கு அப்புறம் அம்மா அவர்கள், அம்மாவுக்கு அப்புறம் vijayakanth அவர்கள் தான் முதலமைச்சராக வந்திருப்பார். கடவுளோட ஆசை என்னமோ அவர் வந்து நம்மளையெல்லாம் விட்டு ஆங்காங்கு போயிட்டார். இருந்தாலும் நம்ம மக்கள் நம்ம மனதில் எல்லாம் வந்து நீண்ட நீண்ட காலம் வாழ வேண்டியது வந்து நான் மனமாற ஆசீர்வாதிக்கிறேன்.
இது கோவிலா வந்து மாத்திட்டாங்க, கடவுள் மாதிரி கும்பிடுறாங்க இவரை.
கடவுளை வாரியாக தான் கடவுளாக தான் அவர். ஆனால் அவர் உயிரோடு இருக்கும்போது எத்தனையோ மக்களுக்கெல்லாம் நல்ல காரியம் செஞ்சுருக்காரு. ஆண்டவர் வந்து நல்ல மனிதர்கள் தான் சீக்கிரமாக அவர் எடுத்துக்கிறார். அவர் வந்து இன்னும் பல்லாண்டு நல்லா வாழணும்னு மனமாற.
கடவுள் மாரி தான் கும்பிட்றோம், தெய்வம் மாரி தான் கும்பிட்றோம்.
சாமி மாதிரி கும்பிடுறோம்.
சாமி மாரி.
ஒரு படம் நடிச்சவரு நல்ல ஒரு நடிகர்.
அவரோட பிறந்த நாள் வருது, சோ என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்களா?
பிறந்த நாள் நல்ல மாதிரியா கொண்டாடணும்.
அவர் வழியை பின்பற்றணும்.
எல்லாருக்கிட்டையும் மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்.
நல்ல பேர் வாங்கணும். நல்லா கோவில் ஃபீல் தருதா?
இப்ப கொஞ்சம் இதெல்லாம் மாறிடுச்சு.
மாறிடுச்சா?
அந்த சிலை இப்ப கட்டியிருக்காங்க, பரவாயில்ல.
பரவாயில்ல.
அவர் சாமியா கும்பிடுறது கோயில கும்பிடலாம். அவர் எப்பவுமே எங்க இதயத்துல தான் இருக்காரு. ஆமா, அவர் உயிரோட தான் இருக்காரு. மறந்த மாதிரி அவர் இறந்த மாதிரியே ஒரு இது கிடையாது.
அவரை கடவுளாவே கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க எப்படி வந்து அவரை பாக்குறீங்க?
அவர் கடவுளை தான் நாங்களும் சினிமாங்கிற அந்த ஒரு இதே இல்லை, அந்த இதையெல்லாம் விட்டுட்டோம்.
கடவுளா பாத்துருக்கீங்க.
இப்போ வந்து கடவுளா தான் பாக்குறோம். அவரை
கடவுளா பாக்குறீங்க. எத்தனை நாளா இந்த இடத்துக்கு வரீங்க?
இப்போ கொஞ்ச நாள் வந்துட்டு தான் இருக்கிறேங்க. ஒரு அமைதி இருக்கு, மன திருப்தியா இருக்கு. இங்க வந்துட்டு போனோம்னா கொஞ்சம்.
ஒரு படம்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவரும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்க விருதாசலம் தான்.
எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க அவரை. எப்பவுமே நாங்க சின்ன வயசுல இருந்து அவர் படம்னா பார்ப்போம் விரும்பி. நாங்க எங்க கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் நினைச்சோம். நாங்க திட்டக்குள்ள இருந்து வரோங்க அவரை பார்க்கணும்.
ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
ஆமா.
எப்படி இருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு. கஷ்டமா தான் இருக்கு அவரு போன இறந்தது.
அவரு கடவுளா கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்களும் அவரை கடவுளை தான் நினைச்சு கும்பிட்டு வரோம் இப்ப.
அவர் இருந்தாருன்னா எங்கள் ஊருக்கு எல்லா மாநிலத்துக்கும் எல்லா நாட்டுக்கும் எல்லாரும் நல்லது செஞ்சுக்கிறாரு. பிள்ளைங்களுக்கு படிப்புக்கெல்லாம் எல்லாம் உதவி பண்ணிக்கிறாரு. எங்கள் அண்ணா இருந்தாருன்னா எங்களுக்கு எல்லாமே நல்லது தான்.
கோவில் மாதிரியே மாத்திட்டாங்க.
நல்லா இருக்குது. கோயில் மாதிரியே தான் நாங்கள் சாமி கும்பிட்டு தான் வரோம். அவரை சாமியா நினைச்சு தான் கும்பிட்டு வரோம். ஆமா, பூலாம் தூவிட்டு மலர் மாலை தூவிட்டு உயிரோட இருக்கிறாருன்னு தான் நினைச்சு கும்பிட்டு.
அவர் கூட இருக்க எங்களுக்கு ரொம்ப இஷ்டம். அவர் போனது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அவர் என்னைக்குமே எங்களோட இல்லத்துல இருந்துகிட்டே இருக்கணும்.
கடவுள் மாதிரி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
கடவுள் மாதிரி நாங்களும் நினைக்கிறோம். கடவுள் மாதிரி அவர் என்னைக்குமே எங்களுக்கு துணையா இருக்கணும், உறுதுணையா. அவரோட தைரியமும் சக்தியும் எங்களுக்கு என்றும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
அப்படிங்களா? அவரை ரொம்ப பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் எங்களை வீட்டு பிள்ளையாதே நாங்கள் எண்ணி. அவர் எங்க வீட்லயே ஒருத்தர் இருக்காரு. மனசு ரொம்ப நிறைவா இருக்கு. அவர் எல்லைக்கு வந்தது எனக்கு ரொம்ப நிறைவு. ரொம்ப நாளா நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். இங்க வந்து கொடுத்து பார்க்க வந்தது எங்களுக்கு ரொம்ப கொடுத்து வச்ச பாக்கியம்.
கொடுத்தது பாக்கியம். ரசிகர் எத்தனை வயசுல இருந்து நீங்க ரசிகை?
எங்களுக்கு ஒரு 10 வயசுல இருந்து ரசிகர் இருப்பேன். 50 வயசு ஆகுது.
இந்த இடத்துக்கு எப்போ வரீங்க? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
First time.
எப்படி இருக்கு இடம்?
சூப்பரா இருக்கு. மனசு மகிழ்ச்சியா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கணும்னு நான் நம்புறோம். நல்லா நல்லா இருக்கு.
அவர் கடவுள் மாதிரி வந்து கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள்லாம். நீங்க எப்படி அவரை
நாங்க அப்படி கடவுள் மாதிரி நினைச்சு, கோயில் மாதிரி நினைச்சு வந்து கும்பிட்டு போறோம்.
அவரை பற்றி என்ன, அவர் தெய்வமாக நாங்கள் நினைக்கிறோம். தெய்வமாக நினைக்கிறோம் நாங்கள்.
இடமே கோவில் மாதிரி தானே மாறிட்டாங்க.
கோயிலாக மாறிடுச்சு. நல்லா நல்லபடியாக இருக்குது. விஜயகாந்த் சாரை ரொம்ப பிடிக்கும். அவர் படம் பார்த்தாலே ஒரு நல்ல சந்தோஷமாக நல்லா இருக்கும். மனசுக்கு திருப்தியாக இருக்கும். நான் இந்த தேனியிலேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு முத தடவையாக வந்திருக்கிறேன். இவரை வந்து பார்க்கணும், ஒரு சமாதியை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. நான் வந்துட்டேன்.
எப்படி இருக்கு?
எம்ஜிஆர் எல்லாம் மிஞ்சிட்டாரு. எம்ஜிஆர் ஆமா, எம்ஜிஆர் வந்து குழந்தைகள் இல்லை அவருக்கு, அதனால அவரு செஞ்சாரு.
மிஞ்சிட்டாரா?
ஒரு குழந்தைகள் இருந்தும் நல்லா செய்யறாருன்னா அப்ப எம்ஜிஆரை மிஞ்சிட்டாரு.
மிஞ்சிட்டாரு.
அவரை பார்த்து ஒரு 10 சனம் திருந்தணும், அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், ஏதோ நம்ம சாப்பிட்றத அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்து சாப்பிடணும் அப்படின்னு திருந்தோம்.
நாங்கள் விஜயகாந்த் கோயில் மாதிரி தான் நினச்சோம். எங்களுக்கு ஒரு ஒரு அப்பான்ற சாணத்தில் வச்சு பார்த்தோம். ஆனால் இந்த மாதிரி ஆகணும் யாருக்கும் தெரியாது. ஆனால் ரொம்ப எங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. இப்போது ஏதாச்சும் வீட்டில் ஒரு கஷ்டம்னா கூட இங்கே வந்து உட்காந்து ஆகிவோம் நாங்கள்.
அப்படிங்களா? நீங்க எத்தனை நாளா, எத்தனை வருஷமா வரீங்க?
மாதம் மாதம் வந்து.
மாசம் மாசம் வரீங்க?
மாதம் மாதம் வரேன் நான்.
பரவாயில்ல.
மாதம் மாதம் வரோம். சின்ன வயசுலேருந்தே எனக்கு விஜயகாந்த் படம்னாலே என் பசங்களே சொல்லுவாங்க, ஓடியம்மா ஓடியம்மா உங்கள் அண்ணன் படம் உங்கள் அண்ணன் படம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அவரோட பிறந்த நாள் வேற வரப்போகுது.
அதான் நாங்கள் அதுக்குன்னு நான் என்ன கேக்கு கேக்கு வாங்கி வீட்டில் வெட்ட வேண்டியதுதான் பிறந்த நாளுக்கு.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஓ, வெட்டுறீங்க? பண்ணிருக்கீங்களா?
பண்ணியிருக்கிறேனே. அதெல்லாம் வெட்டுவோம். அவர் சப்போஸ் குளிச்சுட்டாவது நாங்கள் எங்கேயாவது போயிட்டு கோயிலுக்கு போய் அவர் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கின்னு வருவோம் நாங்கள். அதெல்லாம் செய்வோம்.
இதெல்லாம் பண்ணுவீங்க. சார், அடுத்து விஜய் சார் தான் வந்து அடுத்து விஜயகாந்த் சொல்றாங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
விஜயகாந்த் வருவாருன்னு ஒன்றும் தெரியல. விஜய் சார் வருவாருன்னு நான் ஒன்றும் தெரியல.
அடுத்த விஜயகாந்த்னு சொல்றாங்க.
விஜயகாந்த் கண்டிப்பா வருவாருன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. அம்மா இருக்கிறாங்கல்ல, அப்பா இல்லைனாலும் அம்மா இருக்கிறாங்கல்ல, அம்மா மூலியமாவது அது நிறைவேறணும்னு எங்களுக்கு நம்பிக்கை.
இப்ப அடுத்த விஜய் தான் வந்து விஜயகாந்த்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா ஐயாவோட தம்பியா வந்துட்டு நடிச்சதுனால விஜய் ஐயா இப்போ வந்துட்டு எங்கேயோ போயிட்டாரு.
அப்படி அவர் வந்து அடுத்த விஜயகாந்த் சொல்றாங்க, உங்களை ஏத்துக்க முடியுதா? அதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
ஐயாவோட தம்பியா நடிச்சதுனால அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா அந்த படத்துல வந்து அந்த மாதிரி தான் இருப்பாங்க ரெண்டு பேருமே, அண்ணன் தம்பியா இருப்பாங்க. அதனால ஐயா வந்துட்டு ஒரு பெரிய இன்ட்ரோ கொடுத்தாரு விஜய் ஐயா, விஜய் சாருக்கு பெரிய இன்ட்ரோ நம்ம ஐயா கேப்டன் வந்துட்டு கொடுத்தது.
ஸோ அடுத்த விஜய் சார் தான் அது விஜயகாந்த்னு சொல்லிட்டு இருக்காங்க, அப்படியா?
அது வந்து அவங்கவங்களோட சொல்லி இவர் வந்து இவர் தான். இவர் வந்து எப்படின்னா ஒரு தாய் மாணவர், ஒரு தாய்க்கு சமமா எல்லாமே செஞ்சவர் இவர். அதாவது ஒரு நல்ல மனிதர்.
ஸோ அடுத்த விஜய் சார் தான் வந்து விஜயகாந்த்னு பேசிட்டு இருக்காங்க, அப்படியா? உங்களுக்கு என்ன தோணுது? நடிகர் விஜய் அவர்கள் தான் வந்து விஜயகாந்த்னு சொல்றாங்க.
அது சினிமாவுக்கு வந்த பிறகுதான் விஜயகாந்த் தான் மாத்தினாங்களா? ஆனா முன்னாடி நான் இது பாத்திருக்கேன் சில இதெல்லாம். சினிமாவுக்கு வந்த பிறகு விஜயை வந்து விஜயகாந்த் தான் மாத்தம் தான் நான் ஒரு இதுல பத்திரிகையில படிச்சிருக்கேன்.
நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்? விஜயகாந்த் சொல்றாங்க.
விஜய் வந்து விஜயகாந்தா தான் பாக்குறேன். எனக்கு விஜய்னா ரொம்ப பிடிக்கும். விஜயகாந்த் மாதிரி விஜயெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் மாதிரியே நல்ல உள்ளம் வச்சுன்னு இவர் மாதிரியே இருந்தா ரொம்ப ஹாப்பி. அவருக்காக என் ஓட்டுகள் கண்டிப்பா போடுவோம்.
அவர் கடவுளா கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நீங்களும் அதை எப்படி பாத்தீங்க?
அதுதான் கண்டிப்பா தான் உண்மை.
கடவுளா கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க அவரை.
தெய்வம்பா இறந்த அப்புறம் தான் தெரியுது இவர் இப்ப ஏற்பட்ட மனிதரை அவ்வளவு மிஸ் பண்ணின்னு இருக்கிறாங்க. உண்மையிலே ரொம்ப ஒரு ஆத்மா சாந்தி தெய்வமா இருந்து தான் இருக்கிறாரு. உண்மையிலே அவர் தெய்வ பிறவி, மனிதன் கிடையாது, தெய்வம். உண்மையிலே தெய்வம்.
அவர் சாகும் போதுமே மேல வந்து அந்த பறந்து வந்ததெல்லாம் நான் பார்த்தேன்.
கருடன் வந்துச்சு, யாருக்காச்சும் வருமா?
கருடன் அது டிவில நான் பார்த்தேன். அதெல்லாம் எனக்கு மன நெகிழ்வு, ரொம்ப மன நெகிழ்வு அது எனக்கு கண்டிப்பா.
ஓகே,
இந்த மாதிரி ஒரு மனிதரை
அவர் இறந்த பிறகு நிறைய ஜனங்க கூடி இருக்குது. அந்த மாதிரி வந்து எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கும், அதுக்கு அடுத்தது வந்து சிவாஜி சாரி விஜயகாந்த் சாருக்கும் பார்த்திருக்கேன் நான். அவ்வளவு vijayakanth
எம்ஜிஆர், vijayakanth,
vijayakanth ரெண்டு பேருமே நீங்க பாத்திருக்கீங்க.
பார்த்திருக்கேன் நான்.
நல்ல உள்ளங்கள், நேர்மையான மனசு, தங்கமாட்ட மனசு, உதவிக்கூடிய மனசு, உண்மையிலே தெய்வங்க இவங்க. எம்ஜிஆர் தெய்வங்கள்,
உழைக்கும் கரங்கள், உதவும் கரங்கள், உழைக்கும் கரங்கள், உதவும் கரங்கள். இந்த படைப்பு, இந்த அமைப்புலாம் இவருக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்தது.
விஜய் சார் தான் வந்து விஜயகாந்த்னு சொல்றாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நடிகர் விஜய் அவர்கள்
அவரால் வர முடியாது.
அவரால வர முடியாது. அவரால வர முடியாது.
ஏன்னா இவரு மாதிரி யாரும் வரலையே.
100% இல்ல, 90%.
90% 90% இருக்கலாம். அப்ப இது உண்மையா?
உண்மை.
விஜய் சார் வந்து அடுத்து விஜயகாந்தா இருக்கிறது வாய்ப்பு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
உருவம் தான் மாறி இருக்கலாம், ஆனா
உருவம் தான் மாறி இருக்கலாம்.
செயல் ஒண்ணுதான்.
இப்ப அடுத்து விஜயகாந்த் வந்து விஜய் சார்னு சொல்றாங்க. சோ இதை நீங்க எப்படி
அப்போ இவரோட ஈடு வராதே.
இவரோட ஈடு வராது.
இவரோட ஈடு வராதுல்ல. நீ யார் வந்தாலுமே இவருக்கு போட்டியே வந்தாலும் இவரு போல வர முடியாதுல்ல எதுவுமே. நம்ம கேப்டன் விஜயகாந்த் மாதிரி வர முடியாது எப்பவுமே.
சார் அடுத்து விஜய் தான் வந்து விஜயகாந்த் அவர்கள் சொல்றாங்க, அப்படியா?
அது
தெரியல.
அரசியலை பத்தி எங்களுக்கு அதை பத்தி அரசியலை பத்தி எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு விஜயகாந்த் பிடிக்கும், அவ்வளவுதான்.